அம்மாவை இந்த அளவுக்கு இவங்கெல்லாம் பேசின பிறகு நான் என் மனசுல என்ன தோணுதுன்னா, 9 வருட காலம் இவங்க வந்து இந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்க. நம்ம இயக்கத்தை சேர்ந்தவங்களும் இவங்க மேலே பிரியமாக இருக்காங்க. கீழ்மட்ட தொண்டர்கள் சொல்கிறேன், அவங்கெல்லாம் இருக்கும்போது இவங்க வந்து ஒரு சிலர் கையால் எண்ணக்கூடியவர்கள் வந்து இந்த மாதிரி முடிவெடுக்கிறது ரொம்ப தவறான செயல் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் தான் நானே வீம்பா இதில் இறங்குறேன். அந்த சமயத்தில் அம்மா கூட சொல்கிறாங்க, இது எனக்கு வேணாம், அவருக்காக தான் நான் ஹெல்ப் பண்ண வந்தேன். ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, அவருக்காக ஹெல்ப் பண்ண வந்தேன், அவரே இல்லை இப்போ, அதனால நான் இதுலேருந்து ஒதுங்கிடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் நான் சொல்கிறேன், இல்லை நம்ம ஒதுங்கக்கூடாது, அது வேண்டாம், அப்படி செய்யக்கூடாது, நீங்கள் இந்த தொண்டர்களை பாருங்க, மக்களை பாருங்க, தலைவர் செஞ்ச மாதிரி செய்யணும்னா உங்கள் மாதிரி ஒரு லீடர் இருந்தால் தான் செய்ய முடியும். இப்போ இருக்கிறவங்கள யாரும் அப்படி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இந்த பயணத்தை தொடர்ந்தோம்.